கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொல்லிமலை பயணம் ட்ரிப்பு இதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா இன்ஸ்டாகிராமெல்லாம் டேக் your ஃப்ரெண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா அந்த ரீல்லாம் பார்க்குறப்ப போகலாம் போகலான்னு சொல்லி வளர்த்தி விட்ருவாங்கல்ல, அந்த மாதிரி ரீலெல்லாம் பார்த்து இங்கே போகலாம் அங்கே போகலான்னு பல பிளான் பண்ணுவான். பட் ஆனால் போனதே இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிளான் பண்ணி இன்றைக்கின்னு இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாளைக்கு முன்னாடி சொல்லி போகலாம் போகலாம் போகலான்னு கன்ஃபார்மாக அதிலே குறியாக இருந்து ஒரு வழியாக அந்த பயணத்தை தொடங்கி சூப்பராக பார்த்தீங்கன்னா கொல்லிமலை கிளம்பியாச்சு. கிளம்பி போகிற வரையிலுமே பார்த்தீங்கன்னா சந்தோஷம். இங்கேருந்து ஏறப்ப பார்த்தீங்கன்னா மழை, அது கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி போனவங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் இதில் நமக்கு என்ன சந்தோஷம்னா, சரி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் எதிர் எதிர்ச்சியாக பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதத்தில் நடந்துருச்சு இதெல்லாம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதை அனுபவிக்கிறோம்ல, சரி இப்படிலாம் தான் இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சூப்பராக பார்த்தீங்கன்னா சுற்றுறோம், மலைக்கு போகிறோம். அங்கேருந்து ஒரு வழியாக ஃபால்ஸுக்கு ரீச் ஆயிடுச்சு. அங்கே ரீச் ஆனவொடனே பார்த்தீங்கன்னா ஃபால்ஸை பார்த்தவொடனே குளிர், அந்த காற்று, அதுக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற அளவுக்கு உல்லாசனா சந்தோஷம் அப்படி இருக்கணும். அந்த மாதிரி தான் இறங்கி திரும்ப ஏறுறப்பையும் அதே மாதிரி தான் ஒரு வழியாக மலையெல்லாம் பார்த்துட்டு கொல்லிமலைக்கு போன பயணம் பார்த்தீங்கன்னா தங்கோனே நினைக்கல. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போகிறதே கடுபிடி தான். இதுக்கப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா தங்குற பிளானே போட்டது. ஏன்னா அங்கே போயிட்டு டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் தங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிட்டு ரீல் ஒன்று போட்டு விட்டோம். போட்டுட்டு இங்கேருந்து தங்குறது ஒரு இடத்த தொலைகிட்டு இருந்தோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பார்த்தோம் இந்த செவன் ஹில்ஸ் ரெசிடென்சின்னு ஒரு இடம் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் சூப்பரான ஸ்பாட்டு, பக்கான ஸ்பாட். இதெல்லாம் பற்றி பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோவில் போட்டிருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பார்ட் வீடியோலாம் வரும். ரெண்டு பார்ட் வரும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நைட்டு சாப்பாடு ஒரு இடத்துல சொல்லியிருந்தா அந்த மலைக்கு வந்துட்டு சரி ஒரு ஒரு ஹோட்டல்லையும் ஒரு ஒரு கடையிலும் ஒன்று ஒன்று வாங்கலாம்னு வாங்கினோம். வாங்கினது பார்த்தீங்கன்னா சாப்பாடு எதுலையுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்லா இல்லை. ஒரு வழியாக ஒன்றரை மணி நேரமாக பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு ரூமுக்கு வந்து உட்காந்தோம்னா வாங்கிட்டு வந்து எதுவுமே சரியில்லைங்க. கிரில்லாம் பார்த்தீங்கன்னா சரியான ஸ்மெல்லு சரியே இல்லை சுத்தமாக. என்ன பண்ணுறது, அந்த டயத்தில் போயிட்டு வாங்கிட்டோம். சரி எங்கே வாங்குறதுன்னு தெரியல. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கை கால் வலி, மூட்டு வலி வேறு, ஜீவாவுக்குலாம் இடுப்பு வலி, நந்தகுமாருக்கு கால் வலி, சரியான சிரிப்பு. ஸோ ஓகே, மலைக்கு வந்ததுக்கு செம்மையான பயணம் சூப்பராக இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மலை பயணத்தை முடிச்சதுக்கப்புறம் தான் கால் வலியும் ஃபுல்லாகவே வந்தது. ஒரு வழியாக அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த செவன் ஹில்ஸ் ஹோட்டலில் சூப்பராக போச்சு. நீங்கள் வர மாதிரி இருந்தால் கூட இந்த இடம் சூப்பரான ஸ்பாட். அதை தான் லென்த் வீடியோன்னு சொல்லியிருப்பேன். தனியாக இருக்குது சூப்பராக பார்த்தீங்கன்னா எங்கேயாச்சும் போகணுன்னா மட்டும் ரொம்ப நேரம். இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட் வரும், அதையும் பாருங்கள்.